Hi friends, welcome back to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கண்டிப்பாக எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு டீஸ்பூன் காப்பித்தூள் இருந்தால் முகத்தில் இருக்கும் கருமை நீங்கி ஒரே வாரத்தில் கருப்பான முகமும் உங்களின் உண்மையான நிறத்தை பெற்று தருமாம். தகதகவென ஜொலிக்கும் அழகு எல்லோருக்கும் பிடிக்கதான் செய்யும். யாருக்குத்தான் வெள்ளையாக இருப்பது பிடிக்காமல் போகும்? கொஞ்சம் கருப்பாக இருந்தாலும் அதற்காக வருத்தப்பட்டு கொண்டிருப்பவர்கள் இருக்கதான் செய்கிறார்கள். பெண்கள் ஆண்கள் என்று பலருக்கும் தங்கள் இளமையாக இருக்க வேண்டும், முகப்பொலிவுடன் இருக்க வேண்டும், பிரகாசமாக இருக்க வேண்டும் என்ற ஆசை மனதிற்குள் இருக்கும். அப்படி இருந்தாலும் அதற்கான செலவு செய்யக்கூடிய நேரம் அதிகமாக இருப்பதால் அதை செய்ய மாட்டார்கள். அது மட்டுமல்லாமல் வீட்டிலேயே தயாரிக்கும் பொருட்களாக இருந்தாலும் அதை அடிக்கடி செய்ய வேண்டும் என்னும் சூழ்நிலை ஏற்படும் போது அதை செய்யாமல் விட்டுவிடுவார்கள். வாரத்தில் 2 நாட்கள் மட்டும் இந்த ஃபேஸ் பேக்கை பயன்படுத்தினால் முகம் பிரகாசத்துடனும் இளமையுடனும் இருக்கும் என்றுதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அதுக்கு பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோலாம் நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் என்று கூறுவார்கள். அது அந்த காலத்து பழமொழி. இந்த காலத்தில் மேக்கப் என்ற ஒன்றை அனைவரும் முகத்தில் போட்டுக்கொண்டு முகத்தை அழகாக காட்டிக்கொள்கிறார்கள். அது தற்காலிக அழகுதான் என்பது பலருக்கும் புரிந்த ஒன்றாக தான் இருக்கிறது. அதனால் பல பக்க விளைவுகள் ஏற்படும் என்பதை உணர்ந்தும் அழகாக இருக்க வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காக அதை பலரும் உபயோகப்படுத்தி கொண்டு இருக்கிறார்கள். நம் சருமத்திற்கு தேவையான சத்து மிகுந்த உணவுப் பொருட்களை நாம் உண்ணும் பொழுதும் அதே சமயம் மனதை என்றும் மகிழ்ச்சியாக வைத்திருக்கும் பொழுதும் நம்முடைய முகத்தில் அழகு என்பது குறையாமல் நிலைத்திருக்கும். அது மட்டுமல்லாமல் வயதான தோற்றமும் ஏற்படாது. இதோடு சேர்த்து முகத்திற்கு நாம் சிறிது நேரம் செலவு செய்தாலே முகம் என்றும் பிரகாசமாக இருக்கும். முகத்தில் சிறுக சிறுக படியும் கருமை வெள்ளையாக இருப்பவர்களை கூட கருப்பாக தான் காட்டிவிடுகிறது. அப்படி இருக்கும் பொழுது ஏற்கனவே கருப்பான தோற்றம் உடையவர்களுக்கு கருமை படர்ந்தால் என்ன நடக்கும் என்று சற்று சிந்தித்து பார்க்க வேண்டிய விஷயம்தான். நம் முகத்தின் ஒரிஜினல் நிறமும் வெயிலில் கருமை பாதித்து வரக்கூடிய நிறத்திலும் நிறையவே வித்தியாசம் உண்டு. சிலருக்கு வெயில் படும் முகம், கை, கழுத்து பகுதிகள் மட்டும் கருப்பாகவும் உடல் வெள்ளையாகவும் இருக்கும். இது அதிகப்படியான வெயிலில் அலையும் நபர்களுக்கு ஏற்படும். இது இயல்பான பிரச்சனைதான். சூரிய ஒளி கதிர்கள் நேரடியாக நம் உடம்பின் மீது படும் பொழுது மெலனின் உற்பத்தி குறைந்து நிற மாற்றத்தை உண்டு பண்ணுகிறது.
இதை கவனிக்க தவறினால் நாளடைவில் நம்முடைய இயற்கை நிறம் மறைந்து நம் முகம் முதல் உடல் முழுவதும் கருப்பாக மாறிவிடும் அபாயமும் உண்டு. இதனால்தான் வெயிலில் அதிகம் வேலை செய்பவர்கள் அதற்கு உரிய சன்கிளாஸ், மாய்ஸ்சரைசர் லோஷன் போன்றவற்றை பயன்படுத்த வேண்டும். கூடுமானவரை முகத்தை துணியால் மறைத்து கொண்டு வெயிலில் அலைவது நல்லது. சரி, வெயிலில் அலைந்து வந்தாச்சு, கை கால் முகமும் கழுத்தும் கருப்பாகி விட்டது, இனி என்னதான் செய்வது என்று புலம்புபவர்களுக்கு இந்த குறிப்பு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். உங்கள் முகம் கருமை நீங்கி வெள்ளையாக மாறவும் இறந்த செல்கள் மீண்டும் புத்துணர்வு பெறவும் செய்யக்கூடிய இந்த குறிப்புகளுக்கு தேவையான பொருட்கள்: 1 டீஸ்பூன் காஃபி தூள், 1 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, 1 டீஸ்பூன் தயிர். ஒரு கண்ணாடி பவுலில் இந்த பொருட்களை எல்லாம் ஒன்றாக கலந்து கொள்ள வேண்டும். காஃபி தூள், அரிசி மாவு, தயிர் இந்த மூன்றும் ஒரு 5 நிமிடம் வரை நன்கு கலந்துவிட்டால் கிரீம் போல மாறிவிடும். இதற்கு தண்ணீர் எதுவும் சேர்க்க தேவையில்லை. இந்த கிரீம் போன்ற காஃபி ஃபேஸ் பேக் முகம் மற்றும் கழுத்து பகுதிகளில் நன்கு தடவி கொள்ளுங்கள். 10 நிமிடத்திற்கு நன்கு கைகளால் ஆன்டி கிளாக் வைஸ் மற்றும் கிளாக் வைஸ் முன்னும் பின்னுமாக மசாஜ் செய்து கொள்ளுங்கள். இந்த ஃபேஸ் பேக்கை போட்டு நன்கு ஓய்வு எடுத்தால் முகத்திற்கும் சோர்வு நீங்கி புத்துணர்வு கிடைக்கும். கண்களுக்கு வெள்ளரிக்காயை வட்டமாக வெட்டி வைத்து கொள்ளுங்கள். 20 நிமிடங்கள் கழித்து நன்கு காய்ந்ததும் முகத்தை குளிர்ந்த நீரினால் அலசிவிடலாம். வாரம் 2 முறை இவ்வாறு ஃபேஸ் பேக் போட்டு முகத்தை பாதுகாத்தால் முகத்தில் இருக்கும் இறந்த செல்கள் நீங்கி முக கருமை படிப்படியாக குறைந்து இயற்கையான நிறத்தை மீட்டுத்தரும். இதனை இரவு தூங்கும் முன்பும் செய்யலாம் அல்லது பகல் பொழுதிலும் நீங்கள் செய்து கொள்ளலாம். இந்த ஃபேஸ் பேக்கை எந்த வயதில் இருப்பவர்கள் வேண்டுமானாலும் உபயோகப்படுத்தலாம். ஆண் பெண் என்ற எந்த வேறுபாடும் இல்லாமல் அனைவருமே பயன்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான ஃபேஸ் பேக்காக தான் உள்ளது. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய மூணே பொருளை வச்சு நம்ம முகத்தில் இருக்கக்கூடிய கருமையை போக்கி முகம் பொலிவாக இருக்கணும் அப்படின்னா இந்த ஃபேஸ் பேக்கை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துருங்க. பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரியான பல பயனுள்ள குறிப்புகள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.